ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பிரதமர் திட்டத்தின் பெயரை சொல்லி பல பண மோசடிகள் நடந்துட்டு இருக்குது. ஸோ அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பண மோசடியிலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஓகே, இதில் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசு நாடு முழுவதும் உள்ள ஏழை விவசாயிகள் 9.26 கோடி பேருக்கு பிரதமர் கிசான் திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 3 தவணைகளாக 6000 ரூபாயை அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்துகிறது. 2000 2000 வருஷத்துல 3 தடவை 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்ற மோடி இந்த திட்டத்தின் 17வது தவணையாக 2000 ரூபாய் வழங்க 20,000 கோடி ரூபாயை விடுவித்து முதல் கையெழுத்திட்டார். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் கையெழுத்து இப்போ இதுதான், 2000 ரூபாய் கொடுக்கறது. அதுக்காக பார்த்தீங்கன்னா 20,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. சைபர் குற்றவாளிகள் இந்த திட்டத்தில் பயனாளிகளாக சேர்ந்து தவணை பெற்று தருவதாக மொபைல் போன்களுக்கு லிங்க் அனுப்பி பண மோசடி செய்ய முயற்சி செய்து வருகின்றனர். பிரதமர் கிசான் திட்டத்தின் பயனாளிகளை தனிநபர்கள் தேர்வு செய்யவே முடியாது. உங்களிடம் நிலம் இருந்தால் போதும், அதற்கான ஆவணம், ஆதார் எண் உள்ளிட்ட விவரங்களை தனி நபர்கள் கேட்டால் தர வேண்டாம். சைபர் குற்றவாளிகள் மொபைல் போன்களுக்கு லிங்க் அனுப்பி விவசாயிகளுக்கு தவணை தொகை பெற்றுத் தருவதாக பண மோசடிக்கு முயற்சி செய்து வருகின்றனர். அப்படி ஏதாவது லிங்க் வந்தால் 1930 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். தேவையற்ற லிங்க் எதையும் கிளிக் செய்ய வேண்டாம். ஆதார் எண், OTP எண், வங்கி கணக்கு எண் என எந்த விவரத்தையும் யாருக்கும் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கும்பல் என்ன பண்றாங்கன்னா, உங்க மொபைல் போனுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வாங்குறாங்க. இப்போ உங்ககிட்ட நிலம் இருக்கு அப்படின்னு இருந்தாவே போதும், அவங்க நிலம் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸு, உங்களுடைய ஆதார் கார்டு நம்பரு, ஸோ இதெல்லாம் அந்த லிங்க்ல போட்டு விடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த தவணை தொகை 2000 ரூபாய் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து பல டாக்குமெண்ட்ஸ் வந்து வாங்குறாங்க, ஃபீஸும் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் வாங்கும்போது அவங்களுக்கு பல விதமாக அந்த டாக்குமெண்ட்ஸ் பயன்படுத்த முடியும். உங்கள் பேரில் வந்து கடன், அதாவது லோன் கூட எடுக்க முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் உங்கள் ஃபோனுக்கு தேவையில்லாத எதனா ஒரு லிங்க் வருது அப்படின்னா அதெல்லாம் கிளிக் பண்ண வேண்டாம். ஒரு SMS வருது, இல்லை ஆதார் OTP கேட்குறாங்க, இந்த மாதிரி எது கேட்டாலும் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, பேங்க் OTP கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் எது கேட்டாலும் யாருக்கும் வந்து கொடுக்க வேண்டாம். ஸோ அதனால் தெளிவாக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க, யாரையும் நம்ம ஏமாந்துட வேண்டாம். இந்த கிசான் திட்டத்தில் இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க சைபர் குற்றவாளிகள். அதாவது நாங்கள் உங்களுக்கு அப்ரூவல் வாங்கி தரோம், நீங்கள் எங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அந்த லிங்க்ல போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அதை கிளிக் பண்ண முடிஞ்சு போச்சு சோழி. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த விழிப்புணர்வு பதிவை முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.